இது வந்து ஆய்வு நம்பர் ரெண்டு. ம் இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், தண்ணி இருக்குது, கடுகு போட்டிருக்கேன், ஏதோ ஒன்று நினச்சிக்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் இருக்குது. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை நல்லா கிளறேன். ம் இதனுடைய நோக்கம் வந்து, என்னுடைய நோக்கம் என்னங்க? கலக்கிறது இல்லை. நான் வந்து தண்ணீர் தெளிவடைய வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்? என்னுடைய நோக்கம் தண்ணி கழுகு கடுகை வந்து படியை வச்சு தண்ணீரை தெளிவடைக்கணும். எப்படியாச்சும் தண்ணியை தெளிய வைக்கணும், எப்படியாச்சும் தண்ணியை தெளிய வச்சிடணும், தண்ணியை தெளிய வச்சிடணும், தண்ணியை தெளிய வச்சிடணும், தண்ணியை தெளிய வச்சிடணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேங்க? கொஞ்சம் கவனிங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்? ஆமாம், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்? ஆனால் தெளிவு, நான் வந்து தண்ணீரை தெளிவு பண்ணணுன்றது என்னுடைய நோக்கம். ஆனால் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? ம் தெளி என்னுடைய நோக்கம் தண்ணீர் தெளிவடைய வேண்டும். ஆனால் நான் செய்கிறது என்ன பண்ணேன்? தண்ணியை கலக்கிக்கிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? தண்ணீர் தெளிவடைய நான் என்ன செய்யணுங்க? ஆ விட்டா போதும், விட்டா போதும். என்ன ஆகும்? ஸ்பூன் ஓரமாக போய் நின்றுக்கும், சுழல்கிற தண்ணீர் சுழற்சி குறைஞ்சி நிற்கும், கடுகு என்ன ஆகிடும்? படிஞ்சிரும், தண்ணீர் தெளிஞ்சிரும். தண்ணீர் தெளிவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நீ எதுவும் செய்யாமல் இருந்தீன்னா சீக்கிரம் தெளிஞ்சிரும். நீ செய்யறதுதான் பிரச்சனை. செய்யாம விட்டீங்கன்னா என்ன ஆகிடும்? சீக்கிரம் தெளிஞ்சிரும். இதுவும் நம்ம மனசும் ஒன்றா வேறா? என் மனசில் எனக்கு இந்த கெட்ட எண்ணம் வரவே கூடாது, இந்த பொறாமை உணர்வு வரவே கூடாது, இந்த அசிங்க அசிங்கமாக வருது இது மட்டும் வரவே கூடாது, தப்பு தப்பாக வருது வரக்கூடாது, இதுலேருந்து மட்டும் எப்படியாச்சும் வெளியே வந்துட்டா போதும்பா, இதை மட்டும் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிகிட்டு இருந்தா சரியாகுமா? சரி ஆகுமா சொல்லுங்க? விடாமல் தொடர்ந்து கிண்டுறது. ஏன்னா நம்ம ஜெயிச்சாகணும்ல, நம்ம நோக்கமே அப்படி தானே சார். மனசை வெற்றி கொள்கிற நோக்கம் தானே நம்ம நம்மளுடைய. ஆ உட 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 நல்லா மொத்தமான கிளாஸாக தான் வாங்கியிருக்கிறோம். போட்டு எப்படியாச்சும் நம்ம கிண்டி என்ன பண்ணணும்னு நினச்சிட்றோம், வெற்றி கொண்டு விட வேணும்னு நினச்சிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? மன இது சு சுற்றி என்ன செய்ய முடியாதுங்க, மன தெளிவை உருவாக்க முடியாது. நம்ம கைவசம் அது இல்லைன்னு புரிஞ்சிக்கிறதுக்கு பேர் என்னங்க? அப்போ அடுத்தது உங்களுக்கு என்ன உணர்வு வந்தால் என்ன வந்தால் நீங்கள் என்னங்க பண்ணணும்? நமக்கு இதில் எந்த வேலையும் இல்லை, நாமளாக போட்டு ஸ்பூனை போட்டு கிளற மாதிரி என் அறிவை போட்டு கெண்ட வேணான்னு புரிஞ்சுக்கிட்டா வேலை முடிஞ்சுது. அப்போ என்ன ஆகிடும்? அது ஈஸியாக சீக்கிரம் செட்ரேட்டுங்கிறது நேச்சுரல் ஆகிடும். புரிஞ்சுதுங்களா? இது ஆய்வு நம்பர் ரெண்டு. ஆய்வு நம்பர் மூணு வந்து அந்த ஃபேஸ் மிரர் எடுங்க. இது வந்து நம்ம அதிகம் யூஸ் பண்ணுற ஒரு இம்பார்ட்டண்டான பொருள். பார்க்குறோம், ஆ சரி நாளைக்கு சேவ் பண்ணிட வேண்டியது தான், ம் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு. இப்போ இப்போ என்னென்னா, இதில் எது நிஜம், எது நிழல்? கண்ணாடி இருக்கிறது நிஜமா? நிழல். இது இது நிஜம். இந்த இது என்னன்னு சொல்லுவீங்க? ரிஃப்ளெக்ஷன்னு சொல்லலாமா? நான் வந்து தலையை சீவுறதுக்கு எதை பார்த்து தலை சீவிக்கிறேன்? கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். பிரதிபலிப்பை பார்த்து வெளியில் இருக்கக்கூடிய நிஜ அம்சமாகிய எனக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்? சேவ் பண்ணிக்கிறது. உள்ளே பார்க்குறேன், வெளில சேவ் பண்ணுறேன். புரியுதுங்களா? மனசுக்குள்ளே வர்ற இதை என்ன பண்ணுறோம்? வெளியில் வேணும்னா செயல் செய்துக்கிறோம், இல்லைன்னா என்ன பண்ணிடலாம்? சொல்கிறது புரியுதுங்களா? பிரதிபலிப்பில் நம்ம வந்து இதுக்கு தலை சீவ முடியுமா? இதுக்கு பவுடர் அடிக்க முடியுமா? இதுக்கு பொட்டு வைக்க முடியுமா?
பார்க்கறது உள்ள, செயல் வெளியில இல்லையா?
என்னம்மா
பார்க்கறது உள்ள, செயல் வெளியில. உள்ள பார்க்குறோம், செயல் வெளியில செய்யணும்.
புரியலம்மா? ஆ ஆ கரெக்ட், அம்மா சொன்னது ரைட்டு. உள்ளே பார்க்குறோம், வெளில வேணுன்னா வேலை செஞ்சுக்கிறோம். உள்ளங்கிறத அகம்னு சொல்லலாமா? அகத்தில் பார்க்குறோம், புறத்தில் வேணுன்னா வேலை செஞ்சுக்கிறீங்க. புரியுதா? அகம் புறம் ஒட்டுக்கா ஒரே இதில் புரிஞ்சுதா புரியலையா? அகத்தில் பார்க்குறீங்க, புறத்தில் வேணுன்னா வேலை செஞ்சுக்கிறீங்க. இப்போ வந்து இப்போ வேலை இருந்தால் வேலை செய்யலாம். இப்போ நைட்டு நான் படுத்துட்டேன், கண்ணாடி அப்பயும் காமிக்குமா காமிக்காதா? கண்ணாடி முழிச்சிருக்கிற போதெல்லாம் காமிக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? இந்த பிரதிபலிப்பை நான் எங்கேயாவது ஆஃபீஸ் போகணுன்னா எந்திரிச்சு தலை சீவலாம், பவுடர் அடிக்கலாம், எதா பண்ணலாம். சும்மா படுத்துகிட்டு இருக்கும்போது அது என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? அது எப்போயும் காமிச்சிட்டு தான் இருக்கும். நான் இது என்ன பண்ண முடியும்? இதுக்கு என்ன பண்ணலாம்? காமிச்சிட்டு போகணுன்னு விட்டுட்டு நாம் என்ன பண்ண தேவையில்லை, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டுடலாம். எப்படி டாக்கிங் டாம் அது கத்திக்கிட்டு தான் இருக்குன்னு நம்ம எப்படி அக இந்த பிரதிபலிப்பில் நமக்கு என்னென்னா, பிரதிபலிப்பை பயன்படுத்தி வெளியில் எனக்கு வேலை இருந்தால் நான் என்ன பண்ணிக்கலாம், வேலை இல்லைன்னா சும்மா அது அது அதை பிரதிபலிப்பை சரி பண்ணுற பொறுப்புலாம் நமக்கு இல்லை. உள்ள மனசுக்குள்ளே போய் எண்ணங்களையும் உணர்வுகளையும் சரி பண்ணுற பொறுப்பு நமக்கு சுத்தமாக இல்லை. இதை புரிஞ்சுக்கிறது தான் இது டார்ச் லைட்டு. இது எரியல, எரியறதா நினச்சிக்கிங்க. எல்லாமே இப்படி தானான்னு கேட்காதீங்க. ஒரு ஏன்னா ஒரு செல் என்ன ப்ராப்ளம்னு தெரில. இப்போ வந்து இந்த லைட்டை வந்து என்னுடைய முகத்துக்கு நேராக அடிக்கிறேன். எனக்கு எதிர்ப்பு இருக்கிற யாராவது தெரிவாங்களா? தெரிய மாட்டாங்க. இதே டார்ச்சை இப்படி அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் நல்லா எல்லாத்தையும் யார் அவர் அவர் கொஞ்சம் நல்லா எப்படா முடிப்பான்னு தெரியலன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் கவலைப்படாதீங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்படி எல்லா ஒருத்தையும் பார்க்குறோம்னு வச்சுக்கிங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து இந்த லைட்டோட ஃபோக்கஸை என் மேலே அடித்தேன்னா என்ன தெரியும் எனக்கு? எதிர்ப்பு இருக்கிறது எதுவும் தெரியாது. அதை வெளியில் திருப்பி அடித்தா யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து என்னால் தெளிவாக தெரிஞ்சிக்க முடியும். புரியுதுங்களா? சின்ன வயசில் நம்ம நிறைய பட்டங்கள் வாங்கியிருப்போம். என்னன்னு தண்டசோறு, உதவாக்கரை, வளங்காப்பைய, இப்படி நிறைய அவார்டு வாங்கியிருக்குமா? வாங்கி ஒரு வேலையாவது உருப்படியாக செய்கிறியா? ம் இன்னும் வெவ்வேறு மாதிரி வசனம்லாம் பலமாக இருந்திருக்கும். இந்த மாதிரி வாங்கியிருக்குமா? வாங்கலையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், அவங்க அப்படி சொல்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் நம்மளே சரியில்லையா, நம்மளுடைய செயல் சரியில்லாதனால அவங்க அப்படி நம்மளை சொல்கிறாங்களா? அப்போ நாம் கரெக்டு தான், கரெக்டு தானே? இப்போ வந்து ஆனால் இவ்வளோ நாள் நீங்கள் என்ன சொல்லிகிட்டு இருந்தீங்க? செயல் சரியில்லையா நாம் சரியில்லையான்னு இப்போ கேட்டேன். செயல்னு அற்புதமாக சொல்லிட்டீங்க. ஆனால் காலம் பூரா நான் நமக்கு முன்னே நம்மளுக்கு நேரம் நிற்கிதுப்பா, நம்ம சரியில்லைன்னு தானே சார் சொல்கிறோம். ஒவ்வொன்றுலையுமே நான் சரியில்லைன்னு சொல்கிறோமா, நம்ம செயல் சரியில்லைன்னு சொல்லணுமா? நாம் எப்போவுமே நூறு பர்சன்ட் சரி. புரியுதுங்களா? நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியது எனது தவறான செயலை சரியான செயலாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டியது யாருடைய பொறுப்பு? இப்போ சரியான செயல் அங்கீகரிக்கப்படுமா படாதான்? முன்னெல்லாம் ஒரு மாதிரி இருந்தான், இப்போல்லாம் ஆள் பரவாயில்ல பொறுப்பாக இருக்கான் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒழுங்காயிட்டான்னு அர்த்தம். வேலையை ஒழுக்கமாக செய்கிறான்னு அர்த்தம். செயல்களை பொறுத்த மட்டும் செய்வன திருந்தச் செய், செயல் நேர்த்தின்னு சொல்லுவாங்க. நீ சொல்லுவாங்க, போய் அவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்துப்பாரு, அப்படி கண்ணும் கருத்தும் அவ்வளோ பெர்ஃபெக்டாக செய்வான்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அதனால் நாம் வந்து உள்ள குழப்பம் இல்லாமல் இருந்தோம்னா வெளியில் செயல் பர்ஃபெக்டாக செய்யலாமா செய்ய முடியாதா? அப்போ வந்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி என்னங்க? செயல் நேர்த்தி செய்வன திருந்தச் செய் அப்படிங்கிற ஒரே தாரக மந்திரத்தை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் செயல்களை பெர்ஃபெக்ஷனாக மாற்றிக்கிட்டால் நீங்கள் ஒரு ஹீரோ. செயலில் கோட்டை விட்டால் நீங்கள் ஜீரோ. ஹீரோவா ஜீரோவான்னு நீங்கள் செய்வன திருந்த செ செஞ்சீங்கன்னா ஹீரோ, விட்டீங்கன்னா ஜீரோ. அது உங்கள் கையில் இருக்குது. செயலை பொறுத்த மட்டும் நம்மளை சரி பண்ணுற எந்த பொறுப்பும் நமக்கு இல்லை. நாம் ஆல்வேஸ் ரைட். ஓகேவா? சரி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் Saravanan அவர்கள் இணைந்து நடத்தும் இரண்டு நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.